Praise the Lord. ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும் என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற தேவன் அவர் அதிசயமான தேவனாக நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய வந்த தேவனாக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆலோசனை கொடுத்து நாம் எந்த வழியிலே நடந்தால் நாம் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி நமக்கு ஆலோசனை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலேயும் நம்முடைய தேவாதி தேவன் எத்தனை நாமங்கள் உடையவராய் இருக்கிறார். அவரை ஆராதிக்க நம்மை விட்டுக் கொடுப்போமா? Praise the Lord. அவர் நாமம் அதிசயமானவர், அவர் எந்தன் ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு இவரே. வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு இவரே. ஆம் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அதிசயங்களை செய்து எங்கள் வாழ்க்கையிலே சமாதானத்தை கொடுத்து நல்வழி பாதையிலே எங்களை நடத்தி செல்லுகிற ஆலோசனையை கொடுத்து ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்தி தேற்றி ஆற்றி வருகிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமத்தை உடைய எங்கள் தெய்வாதி தேவனே, உம்மை நாங்கள் ஆராதித்து தொழுது கொள்ளுகிறோம். இந்த நாளை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.